ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்க போகிறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலே பத்தொன்பதாவது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாமா? உன்னுடைய உம்முடைய வேலைக்காரன் எனக்கு இப்படி செய்தான் என்று தன் மனைவியோட மனைவி தன்னோட சொன்ன வார்த்தைகளை அவனுடைய எஜமானன் கேட்டபோது அவனுக்கு கோபம் மூண்டது. பிரசங்கி ஏழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை கூட வாசிக்க போறோம். பிரசங்கி ஸ்தோத்திரம் ஏழாம் அதிகாரத்திலே ஒன்பதாவது வசனத்தை கூட வாசிக்கலாம். ஏழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், உன் மனதிலே சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடனின் நெஞ்சிலே கோபம் குடிகொள்ளும். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இங்கே யோசேப்பு ஒரு கெட்ட காரியத்தை செஞ்சான் அப்படின்னு சொல்லி அந்த போத்திபாருடைய மனைவி வந்து போத்திபாரிடத்துல சொல்றாங்க, இந்த மாதிரி நீர் வேலைக்காக வச்ச இந்த பையன் வந்து என் கூட தப்பா நடக்கிறதுக்காக முயற்சி எடுத்தான், நான் பாருங்க என் கையில வந்து அவனுடைய வஸ்திரத்தை நான் வச்சிருக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றான் பாருங்க. சொன்ன உடனேயே இந்த போத்திபாருக்கு வந்து ரொம்ப கோபம் அதிகமா இருக்கு. ஸோ யாருக்கானாலும் அப்படி கோபம் வர்றது உண்மைதான். ஆனா அது அதை அதை யோசிக்கவே இல்லாம சரி ஓகே, என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை, என்ன நடந்திருக்கும், இது எப்படி முடிஞ்சிருக்கும், யார் இதுக்கு காரணம், எதையுமே யோசிக்காம அவசரமா உடனே அவர் அந்த ஸ்பாட்ல அவனை கோவப்பட்டு அவனை வந்து சிறைக்கு அனுப்பிட்டாங்க. அப்போ முதலாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு எந்த கோபம் ரொம்ப ஆபத்து அப்படின்னா, அவசரமா வர்ற கோபம் எப்பவுமே ஆபத்து தான். நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, நீங்க கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்போ கோபம் லிமிட்டுக்கு அப்படின்னா தேவைக்கு நீங்க கோபப்பட்டு சில காரியத்தை மாற்றுவது தவறல்ல. ஆனால் அவசரமான கோபம் உங்க வாழ்க்கையில வந்துச்சு அப்படின்னா, ஆ கோபத்துல மட்டும் என்ன இருக்கக்கூடாதுன்னா பொறுமைதான் இருக்கணுமே தவிர அவசரம் இருந்துடவே கூடாது. எது நமக்கு ரொம்ப பாதிப்பா முடியுது, எதனால நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னா, அவசரமான கோபத்தினாலதான் நம்ம நிறைய பேர் வந்து இன்னைக்கு தப்பு பண்ணிட்டு உட்காந்துருக்கிறோம். அந்த ஸ்பாட்ல, அந்த நிமிஷத்துல அந்த எதிரி நமக்கு விரோதமா எழும்பும் போது, அந்த வார்த்தையை சொல்லும் போது, எப்பவுமே ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், அந்த சூழ்நிலை நடக்கிற அந்த ஸ்பாட்ல வருகிற கோபத்தை நீங்க அடக்கணும். ரெண்டு நாள் தாண்டி நிதானமா வர்ற கோபத்திற்கு கண்டிப்பா வந்து அதுல வந்து ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அது வந்து நிறைய காரியத்தை கரெக்ட் பண்ணும், அது நிறைய காரியத்தை உருவாக்கும். மூணு நாள் தாண்டி ரெண்டு நாள் தாண்டி ஆற போட்டு அதுக்கப்புறம் என்ன இவன் இப்படி பண்ணிட்டானே, இப்படி சொல்லிட்டானே, இப்படி பண்ணக்கூடாது, அந்த கோபத்துல நியாயம் இருக்கும். ஆனா அவசரப்பட்டு வருகிற கோபத்திலே சில நேரங்களிலே நமக்கு நியாயமே இருக்காது. அதனால இன்றைக்கு எல்லாரும் அறிந்து கொள்ள வேண்டும், ஆண்டவரே எனக்கு எந்த காரியத்திலையும் நான் கோபத்துல மட்டும் என்ன பண்ணக்கூடாதுன்னா அவசரப்படவே கூடாது.
அவசரப்பட்டு அவசரமாய் வருகிற கோபம் எனக்கு ஆபத்து. அதான் நான் வந்து இந்த மோசையை குறித்து கூட நம்ம வந்து தியானித்தோம். அவனுடைய வாழ்க்கையில என்ன அப்படின்னா, அந்த ஸ்பாட்ல அவசரமா வந்த கோபம் தான், வேற ஒன்றும். மோசே எல்லா இடங்களும் அதான் ஆண்டவரே வந்து இஸ்ரவேல் ஜனங்களை மோசேயை விட்டுரு, உன்னை நான் பெரிய ஜாதி ஆக்குவேன் அப்படின்னு சொல்லும் போது திறப்பிலே நின்றவன் தான் மோசே. இல்ல ஆண்டவரே, அப்படி அழிக்கிறதுனா என் பேரை ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிடுக்கி போடும் அப்படின்னு அந்த ஜனங்களுக்காக திறப்பிலே நின்றவன். ஜனங்கள் மேல பாசம் இருக்குது, ஆண்டவர் மேல அன்பு இருக்குது, பரிசுத்தம் இருக்குது, கோவப்படுற ஆள் கிடையாது. அவனை கல்லெறியும் போது கூட சரி அமைதியா இருங்க, ஆண்டவரிடத்துல கேட்டு செய்யற அப்படின்னு ஒவ்வொன்னையும் ஒவ்வொன்னையும் அவன் அவ்வளவு கோவப்படுற ஆளே இல்லை. ஆனா என்னன்னா அந்த ஸ்பாட்ல அவசரமா வந்த அந்த கோபம் வந்து அவனுடைய தரிசனத்தையே குலைக்க பண்ணிருச்சு. அப்போ இதுக்கு முன்பாக இந்த ஜெபத்துல இருக்கிற இந்த சத்தியத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, உங்களுடைய கோபம் அவசரமாய் வறுமையானால் இனி ஒரு முடிவை எடுங்க. நான் கோபத்துல எப்பவுமே என்ன பண்ண மாட்டேன்னா அவசரப்படவே மாட்டேன். ஆமேன்னு சொல்லுங்க. என்னுடைய கோபம் அவசரமா இருக்காது. நான் அந்த காரியத்தை கோபப்படுற மாதிரி வந்துச்சுன்னா பொறுமையா ரைட் என்ன பார்க்கலாம் பார்க்கலாம், சரி அதுல ஏதாவது ஆண்டவர் வச்சிருப்பாரு, என்ன பண்ணலாம், அதை காரியம் அறியும் முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு தெரியறதுக்கு முன்னாடி அதுல நம்ம வந்து தலையிட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அதனால நமக்கு விளைவுகள் அதிகமாகும். ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ பொருத்தனை எடுக்கிறீங்களா? நீங்க தீர்மானம் எடுக்கிறீங்களா? நான் இனி என்ன பண்ண மாட்டேன் அப்படின்னா, நம்முடைய கண்ணுக்கு முன்னாடி அது தவறாய்த்தான் தெரியும். நம்முடைய கண்ணுக்கு முன்னாடி அந்த மனிதர்கள் தவறாய் தெரிவார்கள். ஆனா அந்த பிரச்சனைக்கு அந்த மனுஷன் காரணமாக இருக்கவே மாட்டார். பாருங்களேன், அடிச்சதுக்கு பிறகுதான் தெரியும். பிள்ளைங்க ரெண்டு பேரும் தப்பு பண்றாங்க, நம்ம வந்து லாஸ்டா சத்தம் போடுறவனுக்கு தான் நம்ம அவன் அவன் சத்தம் போட்டதான் நம்ம காது கேட்கும். நம்ம படார்னு பயங்கரமான ஒரு கோவம் வந்து அவசரப்பட்டு அப்ப நம்முடைய சத்தத்தை எந்த மனுஷனுடைய சத்தத்தை கேட்டோமோ அவனை அடிச்சிரோன்னு வைங்களேன். முடிச்சதுக்கு பிறகு அடி வாங்கினதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் உட்கார்ந்து சொல்லுவாங்க, நான் ஸ்டார்ட் பண்ணல, ஸ்டார்ட் பண்ணதே இவன் தான், மொத்த பிரச்சனையும் பண்ணதான் இவன். அதுக்கப்புறம் உட்கார்ந்து நம்ம நிறைய பேர் தோள் மேல கையை போட்டு, சரிப்பா தெரியாம பண்ணிட்டேன்ப்பா, அவனை அடிச்சிருக்கணும், ஒன்னை அடிச்சிட்டேன்ப்பா தெரிய. அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்கறதுனால பிரயோஜனம் இல்லை. அப்போ ஒரு காரியத்தை அறிஞ்சு நிதானிச்சு அதற்கு பிறகு கோவப்படலாம். ஆனா அவசரமா நம்ம என்ன பண்ணிடக்கூடாதுன்னா கோவமே பற்றக்கூடாது. ஆமேன். அவசரமாய் கோவப்பட்டால் சில நல்லவர்களை நாம் இழக்க வேண்டியது இருக்கும். அவசரமாய் கோவப்பட்டால் நாம் தவறான ஒரு முடிவை எடுக்க வேண்டியது இருக்கும். அதனால ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை தாருங்க, என் கோபத்துல ஒரு நிதானத்தை கர்த்தர் எனக்கு தாருங்க. ஹல்லேலூயா. அப்படியே கைகளை உயர்த்தி ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே என் என்னுடைய கோபத்துல நிதானமாய் நிதானமாய் ஆண்டவர் யாரோ ஒருத்தர்கிட்ட கர்த்தர் பேசிட்டு தான் இருக்கிறாரு. இன்றைக்கு நீங்க அப்படி நினைத்து கொண்டு வந்திருக்கலாம். எனக்கு எனக்கு கொந்தளிக்குது பாஸ்டர், நான் ஏதாவது செய்யணும், ஏதாவது பண்ணணும், நான் ஏதாவது பண்ணணும், உடனே அந்த நேரத்திலே நான் முடிவெடுக்க போறேன், அந்த நிமிஷத்துல நான் முடிவெடுக்க போறேன். இல்ல இல்ல, கர்த்தராகிய ஆண்டவர் இன்றைக்கு உங்களோட தான் பேசுறாரு. இல்ல ஆண்டவருடைய பிள்ளையே, கோபத்துல நீ அவசரமாய் முடிவு எடுக்க வேண்டாம். அவசரமாய் முடிவு எடுக்கிறது ஆபத்தாகத்தான் முடியும். கைகளை உயர்த்தி ஆண்டவரே, நானோ என்னுடைய குடும்பமோ என்னுடைய பிள்ளைகளோ அவசரத்தினால, சொல்லுங்க, அவசரப்பட்டு நாங்க ஒரு முடிவு, ஒரு கோபத்தினால ஒரு முடிவு எடுத்துட கூடாதப்பா ஆண்டவரே, எடுத்துட கூடாது ஆண்டவரே. அந்த கிருபையை எங்களுக்கு நீர் தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் கூட நம்ம மேல ஆண்டவர் எப்படி இருக்கிறாரம்மா, நீடிய பொறுமை உள்ளவரா இருக்கிறார். எப்படி இருக்கிறாரு? நீடிய பொறுமை. ஆண்டவர் அவ்வளவு சீக்கிரமா நம்ம மேல கோவப்படுறது இல்லை. அவர் மட்டும் அவசரப்பட்டு நம்ம மேல கோவப்பட்டிருந்தார் அப்படின்னா நம்ம எல்லாரும் உயிரோட கூட வாழ்ந்திருக்க முடியாது, ஜீவனோட இருந்திருக்க முடியாது. நம்ம மேல அவருடைய கோபம் படுறதுக்கு ரொம்ப நிதானமா, ரொம்ப நிதானமா, குறைவா, ரொம்ப யோசிச்சு, அதான் ரொம்ப நமக்கு எச்சரிப்பை கொடுத்து நிறைய பேசி அதற்கு பிறகுதான் கர்த்தர் கோவப்படுறாரு. நீங்கள் வந்து சவுலுடைய வாழ்க்கையில பாருங்க, ஆண்டவர் எத்தனையோ இடத்துல அவன்கிட்ட கோவப்பட்டிருக்கலாம், அவர் சொன்னது எதையுமே அவன் கரெக்டா செய்யல. ஆனா ரொம்ப நிதானமா கர்த்தர் கடைபிடிக்கிறாரு. சரிப்பா, இதுல விட்டுட்டேன், இதுல விட்டுட்டேன், அடுத்ததுலயாவது கரெக்ட் பண்ணு, அடுத்ததுலயாவது கரெக்ட் பண்ணு. ஒன்னும் பண்ண முடியாத பட்சத்துல தான் கடைசியில தான் ஆண்டவருடைய கோபம் ஜனங்களுக்கு முன்னாடி போகுது, ராஜாக்களுக்கு முன்னாடி போகுது. அப்போ நம்முடைய ஆண்டவர் கோபத்துல அவசரப்படுறதே இல்லை. அப்ப நம்மவும் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, இனி நீங்கள் கோபத்துல எப்பொழுதும் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா அவசரப்படவே கூடாது. ஒரு வார்த்தை பேசினாலும் அந்த வார்த்தை இன்னைக்கும் அவங்க உங்க கண்ணுக்கு முன்னாடி பெரிய ஒரு ஆலமரம் மாதிரி வளர்ந்துருக்குல்ல. அவசரப்பட்டு அந்த ஒரு வார்த்தையை சொன்னீங்கல்ல, அந்த வார்த்தையை திரும்பி நீ எடுக்க முடியுமா? அது கொட்டுன வார்த்தையை நீ அள்ள முடியுமா? அந்த மனுஷனுடைய முகத்துல இன்னைக்கு வரைக்கும் நம்மளால முழிக்க முடியுதா? இன்னைக்கு அதை ஃபீல் பண்றீங்கல்ல, நீங்க அவசரப்பட்டு தானே அந்த வார்த்தையை சொன்னீங்க. நீங்க அவசரப்பட்டு கொடுத்த வாக்கு அன்னைக்கு அந்த ஒரு வாக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை இன்னைக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்குது. கொஞ்சம் பொறுமையா நீங்க அதை செஞ்சிருக்கலாம் இல்ல. அந்த அவசரப்பட்டு போட்ட ஒரு சைனு, அவசரப்பட்டு எனக்கு வேண்டான்னு தூக்கி வீசின அந்த ஒரு காரியம், அவசரப்பட்டு ஒரு காவல்துறையை நீங்க போய் அணுகுனது, அவசரப்பட்டு ஒரு நீங்க வக்கீல போய் பார்த்தது, இது எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருந்திருந்துன்னா அந்த காரியம் எல்லாம் உங்களுக்கு கைகூடி வந்திருக்கும்ல. ரொம்ப கவனமா இருக்கணும் ஆண்டவருடைய பிள்ளை. அதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நம்ம மற்றவங்களோட ஃபைட் பண்றதுக்கு முடியாது. நீங்க ரெண்டு பேரும் ஆண்டவருடைய பிள்ளையும் ஒரு உலகத்தானும் இல்லைன்னா ஆண்டவருடைய பிள்ளையும் கர்த்தருக்கு விரோதமான ஜெபிக்காத ஒரு மனுஷனோட சண்டை போட்டா யார் ஜெய் ஜெபி ஜெயிப்பாங்கன்னு சொல்றீங்க? உலகத்தான் தான் ஜெயிப்பானே தவிர நீங்க ஜெயிக்க மாட்டீங்க.
நீ எழுதி வச்சுக்கோங்க. என்ன பாஸ்டர் இப்படி சொல்றீங்க? ஏன் அப்படின்னா உங்க மனசுல எப்பவுமே ஒரு சாஃப்ட் கார்னர், இன்னொன்னு வந்து ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும். கர்த்தர் உங்கள்கிட்ட பேசிட்டே இருப்பாரு. வேதத்தை குறிச்ச அந்த வசனத்தை எல்லாம் நமக்கு தெரிஞ்சதுனால நம்ம ஃபுல் ஃபிளெஷ்டா என்ன பண்ண மாட்டோம், சண்டைக்கு போக மாட்டோம். ஆனா உலகத்தான் என்ன பண்ணுவான்னா, அவனுக்கு தான் மனசாட்சியே கிடையாது, அவனுக்கு தான் ஆண்டவரே கிடையாது. சோ ஆண்டவரே இல்லாததுனால உலகத்தான் எதை வேணாலும் செய்ய துணிவான். நம்மளால ஆண்டவர் நமக்குள்ள இருக்கிறதுனால, மனசாட்சி நமக்குள்ள இருக்கிறதுனால நம்மளால எதையுமே துணிஞ்சு என்ன பண்ண முடியாது. அதனால தான் நான் என்ன நம்புறேன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு உலகத்தான் உங்களிடத்திலே சண்டைக்கு வந்தா நீங்க கர்த்தரிடத்துல போங்க. அவர் யுத்தம் பண்ணுனா மட்டும்தான் கரெக்டா இருக்குமே தவிர நம்ம யுத்தம் பண்ணுனா ஒன்றும் பண்ண முடியாது. ஆமோதிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. அப்போ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் முதல் கோபம், எந்த கோபம் ரொம்ப டேஞ்சர் அப்படின்னா அவசரமான கோபம் ரொம்ப ஆபத்து. நிதானமான கோபம் சிலரை உருவாக்கும், அவசரமான கோபம் வந்து அதனால இனி அப்படி இதுக்கு முன்னாடி நடந்தது இருக்கட்டும், ஆனா இனி அப்படி ஆண்டவருடைய பிள்ளைகள் செய்யாம கர்த்தர் உங்களையும் என்னையும் கிருபையாய் காப்பாற்றுவாரா. சொல்லுங்க அப்பா பார்த்த ஆண்டவரே கிருபையாய் எங்களை காப்பாற்றுகிற தெய்வம். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.